Thiruganasambanthar தன் தேவாரத்தில் திருப்பூவணம் என்ற பாடலில் பிணி பீடைகளால் அல்லல் படுவோர் மதுரைக்கு அருகேயுள்ள திருப்பூவணத்தில் அருள்மிகு திருப்பூவணனின் திருவடி வடிவமாகவே விளங்கும் நந்தியின் திருவடிகளை தொழுதால் பாவங்கள் நீங்கி நன்மை ஆகிடும் என்று அருளி செய்துள்ளார். அந்த பாடலைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மாதமர் மேனியன் ஆகி வண்டொடு பூதமர் பொழிலணி பூவணத்து உறை. மாதமர் மேனியன் ஆகி வண்டொடு போதமர் பொழில் அணி பூவணத்து உறை. வேதனை விரவளர் அரணம் மூன்று எய்த நாதனை அடிதொழ நன்மை ஆகுமே. மாதமர் மேனியன்னாகி வண்டொடு போதமர் பொழில் அணி பூவணத்து உறை. வேதனை விரவளர் அரணம் மூன்று எய்த நாதனை அடிதொழ நன்மை ஆகுமே. வான் அணி மதிபுல்கு சென்னி வண்டொடு தேன் அணி பொழில் திருப்பூவணத்துறை ஆன நல்லருமறை அங்கம் ஓதிய ஞானனை அடிதொழ நன்மை ஆகுமே. வானணி மதிபுல்கு சென்னி வண்டொடு தேனணி பொழில் திருப்பூவணத்துறை ஆன நல்லருமறை அங்கம் ஓதிய ஞானனை அடிதொழ நன்மையாகுமே.
வானணி மதிபுல்கு சென்னி வண்டொடு தேனணி பொழில் திருப்பூவணத்துறை ஆனநல் அருமறை அங்கம் ஓதிய ஞானனை அடிதொழ நன்மையாகுமே. அடுத்து வெந்துயர் உருவினி வினைகள் தீர்வது ஓர் வெந்துயர் உருப்பிணி வினைகள் தீர்வது ஓர் புந்தியர் தொழுது எழு பூவணத்து உறை அந்தி வெண்பிறையினோடு ஆறு சூடிய நந்தியை அடிதொழ நன்மை ஆகுமே. வெந்துயர் உருவினி வினைகள் தீர்வது ஓர் புந்தியர் தொழுது எழு பூவணத்து உறை அந்தி வெண்பிறையினோடு ஆறு சூடிய நந்தியை அடிதொழ நன்மை ஆகுமே. வாசனல் மலர் மணிமார்பில் வெண்பொடி பூசனை பொழில் திகழ் பூவணத்து உறை ஈசனை மலர் புனைந்து ஏத்துவார்வினை நாசனை அடிதொழ நன்மையாகுமே. வாச நல் மலர் மணிமார்பில் வெண்பொடி பூசனை பொழில் திகழ் பூவணத்துறை ஈசனை மலர் புனைந்து ஏத்துவார்வினை நாசனை அடி தொழ நன்மையாகுமே. அடுத்து குறுந்தொடு மாதவி கோங்கு மல்லிகை பொருந்திய பொழில் திருப்பூவணத்துறை அருந்திறல் அவுணர்தம் அரணம் மூன்று எய்த பெருந்தகை அடிதொழப் பீடை இல்லையே. குறுந்தொடு மாதவி கோங்கு மல்லிகை பொருந்திய பொழில் திருப்பூவணத்துறை அருந்திறல் அவுணர்தம் அரணம் மூன்று எய்த பெருந்தகை அடிதொழ பீடை இல்லையே. வெறி கமழ் புன்னை பொன்ஞாழல் விம்மிய பொறி அரவு அணிபொழில் பூவணத்து உறை கிரிபடும் உடையினன் கேடு இல் கொள்கையன் நறுமலர் அடிதொழ நன்மை ஆகுமே. விரிகமழ் புன்னை பொன்ஞாழல் விம்மிய பொறி அரவு அணிபொழில் பூவணத்து உறை கிரிபடும் உடையினன் கேடு இல் கொள்கையன் நறுமலர் அடி தொழ நன்மை ஆகுமே. பறை மல்கு முழவொடு பாடல் ஆடலன் பொறை மல்கு பொழில் அணி பூவணத்துறை மறை மல்கு பாடலன் மாது ஓர் கூறினன் அறை மல்கு கழல் தொழ அல்லல் இல்லையே. பறை மல்கு முழவொடு பாடல் ஆடலன் பொறை மல்கு பொழில் அணி பூவணத்துறை மறை மல்கு பாடலன் மாது ஓர் கூறினன் அறை மல்கு கழல் தொழ அல்லல் இல்லையே.
வரைதனை எடுத்த வல்லரக்கன் நீள்முடி, வரைதனை எடுத்த வல்லரக்கன் நீள்முடி விரல்தனில் அடர்த்தவன் வெள்ளை நீற்றினன் பொரு புனல் புடை அணி பூவணம் தனை பரவிய அடியவர்க்கு இல்லை பாவமே. வரைதனை எடுத்த வல்லரக்கன் நீள்முடி விரல் தனில் அடர்த்தவன் வெள்ளை நீற்றினன் பொரு புனல் புடை அணி பூவணம் தனை பரவிய அடியவர்க்கு இல்லை பாவமே. நீர்மல்கு மலர் உறைவானும் மாலும் ஆய்ச்சீர் மல்கு திருந்து அடி சேரகிர் கிளர் போர் மல்கு மழுவினன் மேய பூவணம் ஏர் மல்கு மலர் புனைந்து ஏத்தல் இன்பமே. மண்டை கொண்டு ஒழிதரு மதியில் தேரரும், மண்டை கொண்டு ஒழிதரு மதியில் தேரரும் கொண்டரும் குணம் மல பேசும் கோலத்தர் வண்டு அமர் வளர் பொழில் மல்கு பூவணம் கண்டவர் அடி தொழுது ஏத்தல் கன்மமே. மண்டை கொண்டு ஒழிதரு மதிலில் தேரரும் குண்டரும் குணம் மல பேசும் கோலத்தர் வண்டு அமர் வளர் பொழில் மல்கு பூவணம் கண்டவர் அடி தொழுது ஏத்தல் கன்மமே. கண்டவர் அடி தொழுது ஏத்தல் கன்மமே.
புண்ணியர் தொழுது எழு பூவணத்து உறை அண்ணலை அடிதொழுது அம்தன் காழியுள் நண்ணிய அருமறை ஞான சம்பந்தன் பன்னிய தமிழ் சொலப் பறையும் பாவமே. புண்ணியர் தொழுது எழு பூவணத்து உறை அண்ணலை அடிதொழுது அம்தன் காழியுள் நண்ணிய அருமறை ஞான சம்பந்தன் பன்னிய தமிழ் சொலப்பறையும் பாவமே. பன்னிய தமிழ் சொலப்பறையும் பாவமே. சுவாமி பூவணத்தார், தேவி மின்னம்மை. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.